Hello viewers, welcome to time review. இந்த வீடியோவில் pharaoh rush slot அப்படின்ற ஒரு கேமிங் ஆப்பை தான் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் இந்த ஆப்பில் நம்ம டாலரில் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இது உண்மை அப்படின்றத நம்ம செக் பண்ணி யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆப்பை நம்ம டேரெக்டாக ப்ளே ஸ்டோர்லேயும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இல்லை சைன்இன் எதுவுமே கேட்கல, டேரெக்டாக ஆப்குள்ளேயே போயிடுச்சு. அண்ட் இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காட்டிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுறது இந்த மாதிரி போனஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதில் இந்த வாலெட் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா Withdraw பண்ணுறதுக்கு மினிமம் $500 இதில் வந்து டாலரில் தான் ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கேஷாக Withdraw பண்ணுறோம் அப்படின்னா $500 மினிமம் வேணும். இல்லை நம்ம காயின்ஸாக Withdraw பண்ணுறோம் அப்படின்னா 3 கோடி காயின்ஸ் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா இதில் நம்ம Withdraw பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் லிமிட் இதுதான். ஓகே, இப்போ இதில் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்பின் பண்ணுறது, இந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணுறதா. ஸோ இதை யூஸ் பண்ணி நாம் ஏர்ன் பண்ணலாம். இதில் ஸ்டார்டிங்கில் $20, $30, $50 எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்துட்டு இருந்தது. பட் கடைசி ஆக ஆக அது வரக்கூடிய அமௌண்ட் அளவு பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அதாவது பார்த்திங்கன்னா $2, $3, சம்டைம்ஸ் $1க்கு கீழேயும் $0.2, $0.5 இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருந்தது. பட் ஒரு வழியை நாம் ஒரு $500 ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் $500 ரீச் பண்ணிங்கன்னா போதும், ஜஸ்ட் ரிடீம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. பட் அந்த லிமிட்டை ரீச் பண்ணிவிட்டு நம்ம Withdraw கிளிக் பண்ணோம் அப்படின்னா, ரிடீம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ராசஸ் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 30 அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், அப்போ தான் ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாம் இதில் ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணணும். அதாவது ஸ்டார்டிங்கில் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது லாகின் எதுவுமே பண்ணாமல் டேரெக்டாக இந்த ஆப்பில் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ப்ராசஸ் ஆச்சு. ஒரு லாகின்னோ இல்லை ஓடிபி இல்லை கூகுள் சைனோ எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக இதில் ஏர்ன் பண்ணோம். அண்ட் இந்த ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை இப்போ Withdraw பண்ணும்போது அடிஷ்னலாக ஒரு 30 ஆடு பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி வருது. இதுக்கு மேலேயும் நாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணணுமா என்ன? பட் நாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்தோம். அதாவது இந்த 30 ஆடுக்கு அப்புறம் என்ன வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணும்போது 30 ஆடையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம், Withdraw பண்ணணும் Withdraw பண்ணணும்னு வந்து நிற்கிற, இந்த ஸ்பின் பண்ணுறதுல சும்மா தானே கிடக்குது, போய் ஒரு 300 ஸ்பின்னை ஸ்பின் பண்ணிட்டு வா, அப்புறம் Withdraw பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லுது. சரி, அடுத்து என்ன தான் வருது அப்படின்றக்காக சரி அதையும் நாம் ஸ்பின் பண்ணி பார்த்தலாம்னு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பரவாயில்ல, சரி இன்னும் ஒரு 24 மணி நேரம் வெயிட் பண்ணு அப்புறம் Withdraw பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் நான் $1000 ஏர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு டாஸ்க்காக இல்லை ஆட் ஆயிருக்கு. ஸோ அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இதுவும் கம்ப்ளீட் ஆகிடும், அது Withdraw பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் உண்மை என்னென்னா ஃபஸ்ட்டு நான் $500 ரெண்டாவது இப்போ வந்து $400+ வந்து ஏர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ முழுசாக என்ன $1000 ஏர்ன் பண்ணவே இல்லை. பட் அதில் எந்த பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இல்லை ஏர்னிங் உண்மையாலுமே வருது அப்படின்னா தான் இல்லை தப்பாக காட்டுது இல்லை சரியாக காட்டுது அப்படிங்கிற பிரச்சனையே வரும். இது ஏர்னிங்கே கொடுக்க போகிறதில்ல, 1000 என்ன 10,000 காட்டினாலும் எந்த பிரயோஜனம் இல்லையே.
எஸ். அண்ட் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதுக்கு இவ்வளோ தூரம் வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆடை பார்த்துட்டு ரீடைரக்ட் ஆகும்போது அந்த ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஆடில் பார்த்ததுக்கும் இங்கே காட்டுற அந்த இமேஜுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கேயே அதை நம்ம ஃபேக் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனால் நாம் இதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணதுக்கு உள்ளே என்னதான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறங்கிறது அந்த க்யூரியசிட்டியை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இது மாதிரியான ஒரு ஆப் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் அந்த ஆப்பை நாங்கள் ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.